வியாபாரிகள் அங்கங்க மாமூல் கட்டி அடிக்கிறாங்க. கஞ்சா, ஓவர் கஞ்சா, கஞ்சா போதையில என்ன பண்றதுன்னு தெரியாம ரவுடிகள் வந்து கஞ்சா அடிச்சு கடைகளை வந்து நேரடி தாக்க வியாபாரிகள் தாக்குறாங்க. ஏதாவது வாங்குறாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க. காசு கொடுக்க என்ன பண்றாங்க, வியாபாரி அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க. இப்ப அந்த மண்ணிவாரத்துல ஒரு வியாபாரி கொலை பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த திருத்தணியில ஒரு வியாபாரி தாக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்க நேற்று சாயல்குடியில ஒரு வியாபாரி வந்து கடை புகுந்து அடிச்சு வெட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லா ஊர்லயும் வியாபாரிகள் தாக்கப்படுறாங்க. இது முழுக்க முழுக்க இந்த கஞ்சாவை அரசு வந்து அழிக்க கண்ட்ரோல் பண்ணணும். இது எங்களோட தமிழ்நாடு வணிக பேரவை சார்பாக இது ஒரு இதா பண்றோம். ஏன்னா இன்னைக்கு குட்கா ஆன்ஸ் பண்றாங்க, தடை இது பண்றாங்க, அதை நாங்க விற்காம இருக்கிறோம். ஆனா கடந்த ஒரு 3-4 மாசம் முன்னாடி கேஸ் போட்ட கடைகளை வந்து இப்பவே சீல் வைக்கிறாங்க. எந்த முன்னறிவிப்பு இல்லாம கடையை திரும்பி சீல் வைக்கிறாங்க. இதுலயும் ரொம்ப மோசமா வியாபாரி பாதிக்கப்படுறாங்க. ஒரு கடைக்கு வந்து 25,000 ஃபைன் போடுறாங்க, எந்த அறிவிப்பு இல்லாம 25,000 ஃபைன் போடுறாங்க. அப்புறம் கடையை 15 நாள் லாக் பண்ணுவோம்னு சொல்றாங்க. இதுவும் ரொம்ப வியாபாரிகள் வந்து ரொம்ப நஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆட்சி ஆளுங்கட்சியும் சரி, மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, வியாபாரிகளுக்காக எந்த இதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. வியாபாரிகள் நிலைமை இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலைமையில போய்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் தாழ்மையான வேண்டுகோள், உங்க ஊடகம் சார்பாக உங்களுக்கு வைக்கிற எங்களுடைய இதை கொஞ்சம் நீங்க பப்ளிக் அரசுக்கு தெரியப்படுத்துற மாதிரி கொஞ்சம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா விதத்திலையும் பாதிக்கப்படுறது வியாபாரி தான் பாதிக்கப்படுறாங்க. எல்லா விதத்திலையும் வியாபாரிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. சில்லறை வணிகத்தை சுத்தமா அழிக்கிறாங்க. சில்லறை வணிகத்தை நம்பிதான் பல ஆயிரம் குடும்பங்கள், பல லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க. பல லட்சம் குடும்பங்கள் இன்னைக்கு சில்லறை வணிகத்தை நம்பிதான் இருக்காங்க. அவங்க அவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. அதனால உங்க ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், இதை கொஞ்சம் ஆட்சியாளருக்கு கவனத்துக்கு கொண்டு சென்று சில்லறை வணிகத்தை காப்பாற்றுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த தொழில் வரி சொல்றாங்க, கடைக்கு 2600 போடுறாங்க, தொழில் போடுறாங்க. அதையும் வந்து சரியான முறையில் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. தொழில் வரி கெட்டன்னு சொல்றாங்க, அது கெட்ட தொழில் கிட்ட ரெடி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, உங்களுடைய ஹவுஸ் ஓனருடைய வரி கட்ட ரசீது வந்தாங்க. அது எல்லா ஊரும் கட்டிப்பாங்கன்னு தெரியல. ஆனா அரசு கவனம் கொண்டு எங்களுடைய கடை லைசன்ஸ் வச்சு பண்றதுக்கு கடையோட அக்ரிமெண்ட் வச்சு பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் எங்களோட கோரிக்கை. இந்த மேடவாக்கம் ரோட்ல, வேளச்சேரி மேடவாக்கம் ரோட்ல இந்த நடைபாதை வியாபாரிகள் உள்ள ஆக்கிரமிப்பு கொடுக்க போறோம். ஏன்னா
இல்ல நாங்க
இது வந்து நடைபாதை வியாபாரிகள் ரொம்ப மோசமான பாதிக்கப்பட்ட கடைகள் என்ன பண்றாங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க. இது ஆக்கிரமிப்பு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய ஆக்கிரமிப்புனால இந்த வியாபாரி கடைக்கு ஏற்கனவே அட்வான்ஸ் ஜாஸ்தி, வாடகை ஜாஸ்தி, அதை கொடுக்க முடியாம பாதிக்கப்படுறாங்க. அது மாதிரி பல கட்டமான போராட்டம் சின்ன வணிகத்தான் பாதிக்கப்பட்டிருக்கு.
அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா
ஏன்?
பல ஆயிரம் பேர், 1-2 பேர் இல்லை.
ஆலந்தூர்ல இருந்து மேடவாக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 10,000 வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மெட்ரோ லைனால மட்டும் இல்ல, நடைபாதை வியாபாரினாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மெட்ரோ ட்ரெயின் எப்போ போய் சூப்பர்வைசர் கேட்டாலும் ஃபண்டு வரலன்றாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 12 மாசமா மொட்டை பில்லர் தான் நிக்குது. மேல டீயும் வைக்கல, கூர்க்கும் போடல, எதுவுமே போடல. ஆலந்தூர் டு மேடவாக்கத்துல 10% கூட வேலை முடிக்கல. 2 வருஷம் ஆகுது வேலை ஆரம்பிச்சு. இப்படியே போச்சுன்னா நாங்க ரயில் மறியல், சாலை மறியல், அதுக்கடுத்து தேர்தல் புறக்கணிப்பும் பண்ணலாம்னு இருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த பகுதியில 5 லட்சம் குடும்பங்கள் அங்க வாழ்வாதாரத்தை நம்பி இருக்காங்க, அந்த வியாபாரத்தை நம்பி. தேர்தலை மெயினா புறக்கணிக்கலாம்னு நாங்க முடிவு எடுத்திருக்கோம்.
அதிகாரி பார்க்க போறோம். நடக்கல இந்த அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமா எங்களோட மாநில தலைவர் வெள்ளையனாச்சின் ஆலோசனை பிரகாரம் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம். சாலை மறியல் போராட்டம் பண்ண போறோம். அதிகாரி சந்திக்கும். எங்க அண்ணாச்சி என்ன சொல்றாங்கன்னா, ஆன்லைன் இன்னொன்னு இதை பண்ணலைன்னா விரைவில் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுவோம். லோக்கல் அதிகாரியை சந்திக்கணும். ஆமா, நான் ஏற்கனவே ஒரு 3 மாசம் ஒரு போராட்டம் பண்ணோம். அப்ப எங்களை வந்து அதிகாரி பார்த்தாங்க, வந்து பார்த்தாங்க, பார்த்து சொன்னாங்க நாங்க விரைவில் முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க.
அதை கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
ஆனா இது வரைக்கும் இது பண்ணல.
நீங்க வந்து மெட்ரோ ரயில் அதிகாரிகள் போய் சந்திச்சு
இல்ல, மெட்ரோக்கு நாங்க லோக்கல்ல நாங்க போராட்டம் பண்ணோம். அதை நாங்க ஒரு 2-3 நாள்ல நாங்க மெட்ரோ சந்திச்சு அதிகாரி செஞ்சு மனு போக போறோம். ஏற்கனவே நாங்க அது விட்டு போராட்டம் பண்ணோம்.
ஏற்கனவே போராட்டம் பண்ணி அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, 6 மாசம் முடிச்சிடறோம்னு கொஞ்சம் மாறப்போற எடுத்து கொடுத்தாங்க. ஆனா திருப்பி வேலையே நடக்கல, அப்படியே நிக்குது.
நீங்க சொல்றது வந்து அங்க லோக்கல்ல இருக்கிற அதிகாரிகள்
ஆமா, லோக்கல்ல பார்த்து இது பண்ணோம். அந்த அந்த பகுதி, ஆலந்தூர் பகுதி,
இங்க நந்தனத்துல மெட்ரோ ரயில் நிலையம்
அங்க கொடுக்க, அங்க கொடுக்க, அங்கே பார்க்க போறோம், திருப்பி பார்க்க போறோம், பார்க்க போறோம்.
அடுத்ததா வந்து நடைபாதை வியாபாரிகள் அதுக்கு வந்து சென்னை மாநகராட்சி தானே நடவடிக்கை.
மாநகராட்சி கமிஷன்ல பார்க்க போறோம். ஒரு 2-3 நாள்ல எங்க தலைவரோட ஒத்துழைப்பு வரைக்கும் மாநகராட்சி கமிஷன் பார்த்து பேசுவோம்.
உங்களுடைய கோரிக்கைகளை வந்து சரியான இடத்துல எப்ப போய் சேர்க்காம இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறதுல என்ன?
இல்ல, நாங்க வந்து சொல்லியிருக்கோம், லோக்கல்ல சொல்லியிருக்கோம்.
உங்களுடைய பிரச்சனை வந்து அவங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியுமா இல்லையா?
ஆமா, நாங்க இது வரைக்கும் லோக்கல்ல சொல்லியிருக்கோம். உங்க மூலமாவும் தெரியப்படுத்தணுங்க சொல்றோம்.
லோக்கல்ல மெட்ரோ ட்ரெயின் நிர்வாகிட்ட கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம், போராட்டம் பண்ணோம்.
எது? ஆமா, அது ஒரு சில இடத்துல நடக்குது, அது ஒரு சில இடத்துல நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்திலையும் வணிகர்கள் மட்டும்தான் டார்கெட் பண்றாங்க. எல்லா விஷயத்திலையும் வணிகர்கள் மட்டும் தான் டார்கெட் பண்றாங்க தவிர அவங்க அதிகாரிகளுடைய இது மேல வர மாட்டேங்குது. எல்லா விஷயத்திலும் வணிகர்கள் தான் அழுத்தம் கொடுக்குறாங்க.
நீங்க
இல்ல, இப்ப வந்து நாங்க அடுத்தப்ப மாநகராட்சி அதிகாரி பார்க்க போறோம், கமிஷனர் பார்த்து கொடுக்க போறோம். மெட்ரோல நந்தனத்துல மெட்ரோ அதிகாரி பார்த்து கொடுக்க போறோம். போராட்டம் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேரும் போராட்டம் பண்ணோம். பண்ணி அந்த அதிகாரி ஸ்பாட்டுக்கு வந்தாங்க, வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க, வாய்மை உத்தரவாதம் கொடுத்தாங்க. இது விரைவில் நாங்க முடிச்சு கொடுக்குறோம்னாங்க. ஒரு சிலர் நோட்டி கொடுத்தாங்க, ஏன்னா ஃபுல்லா லாக் பண்ணிடுறாங்க. அப்ப லாக் ஒரு சிலர் நோட்டி அந்த போராட்டம் பண்ண டைம்ல நோட்டி கொடுத்தாங்க, அது பேர் அப்படியே விட்டாங்க. அப்புறம் வாய்மொழியா என்கிட்ட பேசினாங்க, அந்த அந்த சம்பந்தப்பட்ட கமிஷனர் ஏசிக்கெல்லாம் என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி விரைவில் முடிச்சு கொடுத்துறோம், நீங்க போராட்டம் பண்ணா முடிச்சிடுறாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த இது நடக்கல, எதுவுமே முடிவு இல்லை.
அரசு தரப்புல நிதி பரிகாரம், இழப்பீடு பரிகாரம்
நாங்க இழப்பீடு கேட்கல, ஆனா இழப்பீடு கொடுக்கணும், அதுல சட்டத்துல இடம் இருக்குன்னாங்க. ஆனா இழப்பீடு எங்களுக்கு யாரும் இது கொடுக்கல, எந்த யாரும் இழப்பீடு யாரும் வாங்கல.
அது தொடர்பா ஏதாச்சும்
இல்ல, அது சம்பந்தமா தான் திருப்பி அதிகாரி பார்த்து பேசுவோம். ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் கடையை காலி பண்ணி போற நிலைமையில இருக்காங்க. நீங்க அந்த மேடவாக்கம் அந்த ரோட்ல பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான கடைகள் ரொம்ப மோசமான நிலைமையில
80% போயிடுச்சு, 80% போயிடுச்சுங்க.
போயிட்டு
ஏன்னா காலம் அப்படியே நிக்குதுங்க, வேலை நடக்கலைங்க. சூப்பர் சேதத்துல ஃபண்ட் வரலன்றாரு, ஃபண்டே வரல, நாங்க எப்படி வேலை பண்ணேன்றாரு. மெட்ரோ ரயில்ல ஃபண்ட் இல்லைன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஒரு இவர்கிட்ட கேட்டா அவரை பாருங்க, அவரை பார்த்தா இவரை பாருங்க. ஆனா முறைப்படி அவங்க எந்த இதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எந்த உத்தரவாதமே கொடுக்க மாட்டாங்க. அந்த உடனே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, 2 நாள்ல பண்ணிடுறோம், ஒரு மாசம் டைம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறாங்க.
இதை தாண்டி அதுக்கு அந்த பணிகள் நடக்காம இருக்கிறதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. எங்கிட்ட ஆனா சொல்ற ஃபண்ட் இல்லைன்னாங்க, ஃபண்ட் இல்லை எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்னு தெரியல.
ஃபண்ட் இல்லைன்றாங்க. அங்க கீழ் மட்டத்துல ஒரு சூப்பர்வைசர் என்ன சொன்னாங்க, ஏன்பா வேலை நடக்குதுன்னு போய் கேட்டா, சார் ஃபண்டே வரல, நாங்க எப்படி வேலை பண்ணுவோம், ஃபண்ட் இல்லை சார், எங்களுக்கு ஃபண்டு கொடுக்கல சார். மேல்மட்டத்தை கேட்டா அவங்க சும்மா சொல்றாங்க, எனக்கு தெரியாது, இது வந்து இதை முடிஞ்சுனாங்க. 12 மாசமா ஒரே பொசிஷன்ல காலம் நிக்குதுங்க. ஒரு சின்ன கல் கூட எடுத்து வைக்கலங்க.
பொதுவாகவே எல்லா இடத்தையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம நாட்டை தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் வியாபாரிகளும் தாக்கப்படுறாங்க. எல்லா விதத்திலையும் வியாபாரிகள் மிக மிக மோசம் பாதிக்கப்படுறாங்க. எல்லா விதத்திலும் வியாபாரிகள் பாதுகாப்பு சூழல் தள்ளப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து வியாபாரிகள் பாதுகாப்பு சூழல் தள்ளப்படுறாங்க. கட்சிக்காரங்களும் வியாபாரிகளும் இது பண்றாங்க, டொனேஷன் சொல்லி தாக்குறாங்க. கஞ்சா அடிச்சு போறவங்களும் வியாபாரிகளும் தாக்குறாங்க. முதல்ல ஒரு எல்லா விதத்திலும் வியாபாரிகள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ரொம்ப ஈஸி டார்கெட் வியாபாரிங்க தாங்க.
சார், இப்ப இது வரைக்கும் எத்தனை வியாபாரிகள் பாதிக்கப்பட்டாங்க?
நீங்க தான் நிறைய இது பார்த்துட்டே இருப்பீங்க, எவ்வளவு வியாபாரம் வந்துகிட்டே இருக்கு, டெய்லி டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு வியாபாரி தாக்கம் டெய்லி. நேத்து சாயல்குடியில ஒரு பேக்கரியில போய் கஞ்சா அடிக்க உடைக்கிறாங்க. நேத்து நடந்த சம்பவம். நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி டெய்லி வெளி வந்து நிறைய,
மண்ணிவாக்கத்துல ஒரு பார்மசி ஓனரா கொண்டுட்டாங்க.
வெளி வராம நிறைய இருக்கு.
இப்ப இந்த இடத்துல பணிகள் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் வேற யாராவது வந்து அழுத்தம் ஏதாவது கொடுக்குறாங்களா?
இந்த மாதிரி செய்யக்கூடாது, அந்த மாதிரி வேற மற்ற வெளியில இருந்து யாருக்காவது அழுத்தம் கொடுக்கப்படுதா?
அது அழுத்தம் கொடுத்தமா எங்களுக்கு தெரியல.
அந்த மாதிரி
தெரியல.
இல்ல, மெயின் வந்து பண்டு இல்லாத காரணம்.
டேரக்டா மெட்ரோ இவர்கிட்ட பேசி
இப்போ மேலாளர்கிட்ட வந்து பேச போறோம் சார். இப்போ
ஏற்கனவே
ஏற்கனவே நாங்க ஆல்ரெடி சொல்லிட்டோம்,
ஏற்கனவே சூப்பர்வைசர் எல்லாம் பேசிட்டோம். ஏற்கனவே சூப்பர்வைசர் எல்லாம் பேசுறதுக்கு வந்தாங்க, முடிச்சு தரேன்றாங்க. 6 10 நாள்ல பண்றேன்னாங்க, 15 நாள்ல பண்றேன்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வரமாட்டேங்கிறாங்க. அங்க ஃபீல்டுல வேலை செய்யற சூப்பர்வைசர் கேட்டா ஃபண்ட் இல்லை சார், நாங்க எப்படி வேலை செய்யணும்னு கேட்கறாங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்றத மேலிடத்துல எங்கேயாச்சும்
நாளைக்கு நாங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம், கேட்டு போய் கொடுக்க போறோம்.
எல்லாருமே பார்க்க போறோம். இந்த இது சம்பந்தமா பார்க்க போறோம். அந்த நடைபாதை வியாபாரிகளை கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் பார்க்க போறோம். இந்த நடைபாதை வியாபாரிகள் இந்த குட்கா விஷயம் என்ன பண்றாங்கன்னா, குட்கா வந்து அரசு தான் தடை செஞ்சிருக்காங்க. அரசு வர்றது லாக் பண்ணணும். இங்க வர வியாபாரிகள் நசுக்கிறாங்க போய். நான் என்ன சொல்றேன், எங்க இருந்து உற்பத்தி ஆகுதோ அந்த உற்பத்தி ஆகிற இடத்துல லாக் பண்ணணும். அதை விட்டு இங்க வந்து வியாபாரிகள் பயன் போடுறாங்க. ஒரு கடைக்கு 25,000 பயன் போடுறாங்க. ஒரு சாதாரண வியாபாரம் 25,000 கட்ட முடியும். அது இல்லாம கடையை லாக் பண்றாங்க, 15 நாள் லாக் பண்றாங்க. நான் பிடிச்ச வச்சா பரவாயில்ல, பிடிச்சு 3 மாசம் முன்னாடி எஃப்ஐஆர் போட்டு இப்பவுமே கடையை லாக் பண்ணாங்க. தரமணி பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 4-5 கடை லாக் பண்ணாங்க. தரமணி பகுதியில
வேளச்சேரியில ஒரு நாலஞ்சு.
வேளச்சேரியில
25,000 ஃபைன் வாங்கி 15 நாள் கழிச்சு கடை திறக்கலான்றாங்க.
இல்ல, அது என்ன மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, இன்னைக்கு விட்டு இன்னைக்கு புடிச்சு பரவாயில்ல.
பிடிச்சா பரவாயில்ல.
ஆனா 4 மாசம் புடிச்சு எஃப்ஐஆர் போட்டு க்ளோஸ் பண்ணி காசு வாங்கிட்டு விட்டாங்க. அதை இன்னைக்கு வந்து இன்னைக்கு வித்ததுனால இவங்க அஃபிடவிட் எழுதி வாங்கி சீல் வச்சாங்க.
ஏன்னா இது எங்களுக்கு எப்படி இது பண்ண இதுதான் அதிகாரி பார்க்க போறோம்.
தப்பு இல்ல.
நாங்க. கஞ்சா கலாச்சாரம் அதிகமாகிட்டு இருக்கு.
இதை தவிர பொய்யா வேற ஏதாச்சும் கேஸ் போட்டு வியாபாரிகள்.
இல்ல, இப்போதைக்கு இந்த ரவுடிகள் அட்டகாசம் ரொம்ப அதிகம். ரவுடிகளால வியாபாரம் தாக்கப்படுறது ரொம்ப அதிகம். அந்த கூட்டம் உடைக்கிறது, கஞ்சா பகுதிகள் கஞ்சா கூட்டம் உடைக்கிறது, அங்க கடையில கூட்டம் உடைச்சிட்டு உள்ள காசு இருக்கிறது, இது ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்குது. இப்போதைக்கு இந்த இது ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த கஞ்சா கலாச்சாரம் ரொம்ப அதிகமா இருக்கு. இதே கஞ்சா கலாச்சாரம் தடை செய்தாலே ஓரளவுக்கு எல்லாம் கண்ட்ரோல் ஆயிடும்.
நாங்க அரசுகளுக்கு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, மெட்ரோ ட்ரெயின் வேலையை பணியை ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது, அதை உடனடியா முடிக்கணும். அது முடிக்காத பட்சத்துல நாங்க தேர்தல் புறக்கணிப்புக்கு நாங்க பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கோம்.
எல்லா பகுதியிலும் வேலை நடக்குது.
எல்லா பகுதியிலும் நடக்குது. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்ல.